Taste Daily.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ranjith Kumar அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள தமிழக அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல நிறைய விஷயம் பார்த்தாச்சு, பேசியிருக்கிறோம். எல்லாரும் அந்த யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த விஷயத்துல இருக்கிறாங்க அப்படின்றது மாணவி தரப்பு கருத்து மூலமாக இங்க பெரு இங்க நம்பப்படுவதும் இல்லை அப்படிங்கிறது இப்போ அரசு துறை தரப்பு, காவல்துறை தரப்பு, அமைச்சர்கள் தரப்புல இருந்து அதை சொல்லும் போதும் ஒரு இந்த இந்த இரண்டுக்கும் நடுவுல இன்னைக்கு வந்து இப்ப வந்திருக்கிற செய்தியாக சிறப்பு புலனாய்வு குழுவினோட விசாரணையின் போது மாணவி மீண்டும் உறுதியாக சொல்லி இருக்கிறார். சார்னு ஒருத்தர் கிட்ட பேசினாரு, இன்னொருத்தர் சார்னு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிறத மீண்டும் உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த இல்லைன்ற பேச்சை திரும்பவும் மழுங்கடிக்கிற ஒரு இன்னும் போட்டு அழுத்துற வகையில மாணவியினுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அப்ப இந்த இடத்துல இருந்து இன்னும் எந்த மாதிரி கோணங்கள் திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது? எவ்வளவு சிவியர்னஸா இதை பார்க்க வேண்டியிருக்கு?
நிச்சயமா இந்த வழக்கு வந்து மிக பூதாகரமா போய்கிட்டு இருக்கு. திமுகவே அதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா விஷயத்தையும் இவர்கள் வந்து மூடி மறைக்கிற மாதிரி இதையும் மூடி மறைச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஏன்னா ஊழல் வழக்குகள் வந்த பொழுது, ரைடு வரும் பொழுது கைதாகாததை வச்சு இது பழிவாங்கல், மத்திய அரசு பழிவாங்குறாங்க அப்படின்னு மத்திய அரசு மேல ஒரு பழிய போட்டுறாங்க. அதே மாதிரி கடந்த காலத்துல கூடிய ஆட்சிகள் மேலையும் பல குற்றச்சாட்டுகள் இருக்கனால அவர்கள் செய்யாததா அப்படிங்கிற மாதிரி கடந்து போக வேண்டியதா இருக்கு. இப்ப இந்த விஷயம் பாத்தீங்கன்னா திமுக வந்து ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளியா மாறிடுச்சு. குறிப்பா திமுகவுக்கு நெருக்கமான நபர், அவர் தொடர்ந்து வந்து விடுவிக்கப்பட்ட அவன் தொடர்ந்து வந்து விடு விடுவிக்கப்பட்டு இருக்கான். பல குற்றச்சாட்டுல அவன் மேல இருக்குது. மிக முக்கியமான புள்ளிகள் அவனுக்கு வந்து ஆதரவா ஒருமித்த குரலோட கொடுக்கும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. அப்ப இந்த குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த பெண் வந்து ஒரு துணிச்சலோட வந்து இந்த வழக்கை வந்து எதிர்கொள்றாங்க. வழக்கை போட்டு வெளியே வந்து இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற பொழுது அதை எப்படியாவது முடக்கணும். அதை உடல் ரீதியா பாதிக்கப்பட்ட பெண்ணு மன ரீதியாவும் பாதிக்கப்படணும். ஏன்னா மன வலிமையோட வந்து இதை சமூகத்துல வந்து எதிர்கொள்ள வராங்க அப்படிங்கிறப்ப அவர்களை வந்து முடக்கிறதுக்காக தான் அந்த எஃப்ஐஆர் வெளி வந்ததே. இந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்தது, ஏன் வெளியே வந்தது, எப்படி வெளியே வந்ததுன்னு கூட ஒரு யாரோ வெளியிட்டாலும் அது இவ்வளவு தூரம் கொண்டு போனதோட நோக்கம் என்ன, உள்நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஏன்னா அது அதுல அந்த பேரோட அட்ரஸோட ஏன் கொண்டு வந்தாங்கன்னா அது பெற்றோருக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்க, அந்த ஊர்ல இந்த பகுதியில இவர்கள் தான் அப்படிங்கிறத வெளிப்படுத்தினா அந்த சுற்று வட்டாரங்கள் அவர்களோட உறவினர்கள் வந்து அவர்களை நெருக்கடிக்கு உள்ளாக்கும் பொழுது அந்த மான மரியாதைக்கு பயந்து அவர்கள் இந்த வழக்கை வந்து பின்வாங்குவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த எஃப்ஐஆர் வந்து வெளியிட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதே மாதிரிதான் இப்ப தொடர்ந்து வந்து உளவியல் ரீதியான ஒரு தாக்குதல், விசாரணைங்கிற பேர்ல அந்த பெண்மணியை வந்து தொடர்ந்து வந்து ஒரு சித்திரை சித்திரவதைக்கு உள்ளாக்குறாங்க. இல்லைன்னு இல்லதானே இல்லதானேன்னு கேட்கும் பொழுது அவர்கள் இல்லைன்ற பதில எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிறத பாக்குறாங்க. ஆனா விடாம அந்த பெண் வந்து மன வலிமையோட அதை வந்து வெளிக்கொண்டு வந்து ஆகணும் அப்படிங்கிற இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப வந்து அந்த விசாரணை வந்து நீண்டுகிட்டு போகுது. திருப்பூர் வரைக்கும் அது விசாரணை நீண்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இங்க திருப்பூரை சேர்ந்த பல பேர் வந்து அதுல தொடர்புடைய சில பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த ஞானசேகரன் வந்து இதே மாதிரி பல பேரை வந்து மிரட்டி இந்த மாதிரி பாலியல் ரீதியான சீண்டல் ஏற்ப ஏற்படுத்தி இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் தகவல் வெளியே வருது. சோ இனிமேலாவது இந்த நெருக்கடிக்கு அப்புறமாவது வந்து காவல்துறை வந்து தீவிரமான ஒரு விசாரணையை எடுத்து உண்மை வெளியே கொண்டு வருமா அப்படிங்கிறத பார்க்கலாம். இல்ல இதை விட அடுத்த விஷயம் வந்ததுக்கு அப்புறம் இது மறந்ததும் இந்த விஷயத்திலிருந்து டைவர்ட் பண்ணிடுவாங்களா அப்படிங்கறத பொறுத்து இருந்தா பார்க்க வேண்டியதா இருக்கு. எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு இதை கொண்டு போக போறாங்க, இல்ல இதை விட வேற இஷ்யூ வந்ததும் இதை எதிர்கட்சிகளும் மறந்துடுவாங்களா, ஆளுங்கட்சி இதை அப்படியே மூடி மறைச்சிருமாங்கிறது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது. அந்த பெண்ணோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கறது வந்து நம்ம வந்து கவலைக்குள்ளாக வேண்டியதா இருக்கு. ஏன்னா நாளைக்கு அந்த பெண்ணுக்கு என்ன நடக்கும் இது, ஏன்னா இப்பயே இவ்வளவு நெருக்கடி, அதாவது எல்லாரோட கண்ணும் அங்க இருக்கும் பொழுதே வந்து இவ்வளவு மிரட்டல்கள் இவ்வளவு நெருக்கடிகள் உருவாகுதுன்னா நாளைக்கு இந்த க இந்த வழக்குல இருந்து எல்லாரோட கவனமும் திசை மாறினதுக்கு அப்புறம் அந்த பெண்ணுக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்ன வரும், பாதுகாப்பு கொடுக்கப்படுமா, மத்திய அரசு சிபிஐ விசாரணை இதுல கொண்டு வரணும், மத்திய அரசோட இதுல கண்காணிப்பு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம். இல்லைன்னா இது இந்த வழக்கு அப்படியே நீர்த்து போயிடும். எத்தனையோ வழக்குகள் மாதிரி இந்த வழக்கும் நீர்த்து போகும், பல சாட்சியங்கள் மிரட்டப்படுவாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். சோ பின்வரும் நாட்கள் இது எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம கவனிக்கணும்.
ம் உயர்நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்பிலேயே சிறப்பு புலனாய்வு குழு வந்து இதை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இதை உயர்நீதிமன்றமும் உறுதியாக மீண்டும் மீண்டும் சொல்லி காட்டி இருக்கிறது. இப்போ அப்படி இருக்கும் பொழுது இதுல இந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணையில ஆஹ் இடையூறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நேரடியான இடையூறுகள், அதுவும் குறிப்பாக இப்போ போலீஸ் ஹையர் அபிஷியல்ஸ் தரப்புல இருந்து வரும்போது, ஏன்னா அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க தான் இவங்க. அப்படி இருக்கும்போது போலீஸ் ஹையர் அபிஷியல்ஸா இருக்கட்டும், இல்ல ஆஹ் அரசு பிரதிநிதிகளாக இருக்கட்டும், அவங்க தரப்புல இருந்து வரும் பொழுது அது அது மாதிரி வரும்னு எதிர்பார்க்கிறீங்களா? இல்ல கோர்ட்டை நேரடியாக கண்காணிக்கிறதுனால அப்படிலாம் வருவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நீதிமன்றங்கள் வந்து இதை கண்காணிச்சாலுமே கூட இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து நேர்மையா செயல்பட்டால் மட்டும்தான் இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து அழுத்தம் அழுத்தத்துக்குள்ளாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆளும் அரசுக்கு சாதகமா தான் அவர்கள் செயல்பட வேண்டிய ஒரு நெருக்கடிக்கும் நிர்பந்தத்துக்கும் ஆளாவாங்க. அப்ப இதை வந்து இந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதா இருக்கட்டும், சாட்சியங்களை சேகரிக்கிறதா இருக்கட்டும், ஆதாரங்களை வந்து சேகரிக்கிறதா இருக்கட்டும், அதை சேர்க்கிறதா இருக்கட்டும், அதுல வந்து எங்கேயாவது ஒரு தொய்வு ஏற்பட்டாலோ முக்கியமான ஆதாரங்களை வந்து இவர்கள் வந்து சே சேர்த்த தவறுனாலோ இந்த வழக்கு வந்து நீர்த்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இதை வந்து கால தாமதப்படுத்துறதே வந்து இப்ப எதிர்கட்சிகளோட அழுத்தத்தின் காரணமா இந்த வழக்கு வந்து ஒரு விசாரணையை நோக்கி போகுது, இவ்வளவு விஷயங்கள் வெளியே வருது. ஆனா நாம சொன்ன மாதிரி காலப்போக்குல வந்து பல்வேறு விஷயங்கள் வெளியே வரும் பொழுது, பல்வேறு விஷயங்கள் அடுத்தடுத்து இஷ்யூஸ் வரும்பொழுது என்ன ஆகும்னா எதிர் எதிர்கட்சிகளோட கவனம் வந்து இதுல இருந்து மாறும். அப்ப வந்து என்னன்னா இந்த வழக்கை நீர்த்து போக வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்ப நீதிமன்றம் கண்காணிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அவர்கள் வந்து இந்த குழு போட்டிருந்தாலுமே அந்த விசாரணை, அந்த ஐஓ, அங்க அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் அவர் என்ன மாதிரி இதுல செயல்பட போறாரு, அவரோட நேர்மை எந்த அளவுக்கு இருக்க போகுது, அவரோட நேர்மையை வந்து எந்த அளவுக்கு அழுத்தத்திற்குள்ளாக போகுது, இப்ப ஆளும் அரசு வந்து அவரை எந்த அளவுக்கு அழுத்தத்திற்குள்ளாக்கி அவர் ப்ரெஷர் பண்ணி அவரை வந்து நேர்மையா செயல்பட விடாம தடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாமும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ அதுதான் இப்போ இந்த இது இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஆளும் அரசு பின்னாடி இருக்கிறனால இதுல வந்து முழுமையான நீதி கிடைக்குங்கிறது வந்து சந்தேகமா தான் இருக்குது. அதனாலதான் இது மத்திய அரசு கைக்கு போகணும், சிபிஐ விசாரணை வேணும். ஏன்னா அது மாநில அரசு வந்து இதை வந்து ஒரு தலைபட்சமா கொண்டு போக வாய்ப்பு இருக்குங்கிறப்ப மத்திய அரசு கையில இதை கொடுக்கலாம், சிபிஐ விசாரிக்கலாம் அப்படிங்கிற வந்து ஒரு அந்த குரல் எழும்பணும். சிபிஐ விசாரிச்சாதான் இதுல ஒரு உண்மைத்தன்மை வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை எதிர்பார்க்கலாம்.
யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆஹ் போராட்டங்களை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சாரை நெருங்குவதற்கான ஆஹ் விசாரணை கோணம் வந்து சாரை நெருங்குவதற்கான வழியில் போய் கொண்டிருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கும்போது, பட் முன்னதாகவே ஆஹ் கமிஷனர் அருண் அவர்கள் அது ஏர்பிளைன் மோட்ல போட்டிருந்தான், மிரட்டுறதுக்காக தான் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் அவர் முன்கூட்டியே இப்போ இப்போ சொல்லி முடிச்சிட்டார் இல்லையா? அப்போ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஏர்பிளைன் மோடு சாருன்ற ஒருத்தர் இல்லை அப்படின்ற கூற்று அதை எப்படி எடுக்கிறது? இப்போ
இல்ல, அதுதான் நமக்கு வந்து சந்தேகத்தை மேலும் வலுவாக்குது. இப்போ உதாரணமா வந்து குற்றவாளிகளை பிடிக்க முடியாட்டி, அதாவது யாராவது ஒரு பலியாட கொண்டு வந்து இவன் தான் அந்த குற்றவாளின்னு சொல்லி இந்த வழக்கை முடிச்சிருவாங்க. அரசு எதிர்கட்சிகளோட நெருக்கடி காரணமாக வந்து வழக்கை எப்படியாவது முடிக்கணுங்கிறதுக்காக யாராவது ஒரு அப்பாவியை பிடிச்சி இவன் தான் அந்த ஆளுன்னு சொல்லி முடிப்பாங்க. ஆனா இதுல ஏன் வெளியே வராம இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கேள்வியையும் ஆச்சரியத்தை உருவாக்குது. அப்படி ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படின்னு ஏன் வந்து சொல்ல வேண்டிய, அதாவது முன்முடிவை ஏன் எடுக்கணும்? இவ்வளவு வேகமா ஒரு முன்முடிவு, ஒரு விசாரிச்சுட்டு தீர ஆராய்ஞ்சிட்டு அதற்கப்புறம் வந்து சொன்னா கூட பரவாயில்ல, அதற்கான ஆதாரங்களை வெளியிட்டாலும் பரவாயில்ல. இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட எஃப்ஐஆர் வெளியிட முடியுது, ஆனா இந்த விசாரணையோட தகவல்கள் வெளியே அவ்வளவா வரமாட்டேங்குது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஏன் அவனை காப்பாத்தணும், இந்த ஞானசேகரனை காப்பாத்த ஒட்டுமொத்த போலீஸ் துறையுமே வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்கிற மாதிரில நமக்கு வந்து ஒரு கவலை ஏற்படுத்துது. அதனாலதானே எதிர்கட்சிகள் இதுக்கு அழுத்தம் கொடுத்தாலும் மக்களோட ஆதரவு வருது. எதிர்கட்சிகள் பல விஷயங்களை கையில் எடுத்து ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து பிரச்சாரத்தை முன்னெடுப்பாங்க. ஆனா அது மக்களோட ஆதரவு பெருகும் பொழுதுதான் அந்த இஷ்யூ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப பேசு பொருளாகும். அந்த மாதிரிதான் இந்த விஷயம் கையில் எடுத்திருக்காங்க.
ம்.
எதிர்கட்சிகள் கையில் எடுத்தாலுமே மக்களோட ஆஹ் கேள்வி வந்து இதுல அதிகமா இருக்கனாலதான் இதுக்கு உள்ள ப்ரெஷர் உருவாக்கி உருவாயிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா அதையும் தாண்டி அப்படி ஒரு சாரே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர்கள் தொடர்ந்து அஹ் எல்லாருமே சொல்லும் பொழுதுதான் வந்து சந்தேகம் அதிகமாகிட்டே போகுது. அஹ் ஆனா உண்மையான சார் வெளியே வர போறதில்ல, யார் அந்த உண்மையான யா நபர் வந்து வெளியே வர போறதில்ல. கடைசியில ரொம்ப நெருக்கடி ஆகும் பொழுது யாரோ ஒரு அப்பாவியை கொண்டு வந்து இவன் தான் அப்படின்னு சொல்லி இதை முடிக்க தான் போறாங்க. அதை அதற்கு எதுக்கு இவ்வளவு காலம் எடுக்கிறாங்கிறது தான் ஆச்சரியமா இருக்கு.
ம். ஆனா அந்த சார் எப்படிப்பட்டவராக இருக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இவ்வளவு தூரம் விஷயங்கள் நடக்கும் பொழுது அப்படி ஒருத்தர் இல்லைன்னு முன்முடிவுக்கு வரும் பொழுது அப்ப அப்படிப்பட்ட சார் எப்படிப்பட்டவராக இருப்பார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளா இருக்கலாம், அதிகாரத்துல வந்து ரொம்ப வந்து முக்கியமான நபரா இருக்கிறனாலதான் அது வெளியே வராம இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்.
அதனாலதான் இந்த வழக்கை எப்படியாவது முடிக்கணும்னு அந்த பெண்ணுக்கு தொடர்ந்து வந்து இவ்வளவு நெருக்கடிகள் உருவாகுது. ஏன்னா வளமையா பார்த்தோம்னா இந்த கட்சியில சார்ந்த ஏதோ ஒரு ஒரு நபர், இந்த ஞானசேகரன் வந்து கட்சிக்காரனோ கட்சி ஆதரவாளரோ, ஆனா அவனை காப்பாத்த இவ்வளவு மும்முரம் தேவையில்லை. ஏன்னா ஒரு இது மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. எல்லா கட்சியிலுமே இருந்து நபர்கள் மாட்டுவாங்க, அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிறதும் அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறதும் கைது செஞ்சு சிறையில் அடைக்கிறதும் இந்த மாதிரி நடக்கும். ஆஹ் ஆனா இங்க வந்து என்னன்னா நமக்கு வந்து இது இவ்வளவு மும்முரமாவும் இந்த சார் ஒருத்தர் இல்லைங்கிறது, இப்படி இந்த பெண்ணுக்கு வந்து பல உளவியல் ரீதியான தொல்லை, எஃப்ஐஆர் வெளியிட்டு குடும்பத்துக்கு குடும்ப ரீதியா தொல்லை, இப்ப வந்து விசாரணையிலேயே வந்து அப்படி ஒருத்தர் இல்லதானே இல்லதானேன்னு கேள்வி கேட்கறது, அந்த பொண் அந்த பெண்ணை வந்து இல்லைன்னு சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிற அளவுக்கு நெருக்கடி உருவாக்குறது, இதெல்லாம் வந்து சந்தேகத்தை வலுவாக்கிட்டே போகுது. அப்ப மிக முக்கியமான நபரா இருப்பாரோ, ரொம்ப அதிகாரத்துக்கு அதிகாரத்துல இருக்கக்கூடிய நபரா இருப்பாரோ, திமுகவோட முக்கியமான நபரா இருந்த இருக்கிறனால அவரை காப்பாத்ததான் இவ்வளவு விஷயம் நடக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் தான் வலுவாகிட்டே போகுது.
ஓகே, ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் பார்க்கலாம் சார். இந்த அந்த சாரை உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிப்பார்களா அப்படிங்கிறத, அந்த சாரை கண்டுபிடிப்பாங்களா அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம் அந்த விவகாரங்கள் வரும் பொழுதும். தற்போது வரை பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க.